கடகராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் கடகராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாகவும் வேதனைப்பட்டிருப்பீங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. கடகராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து அஷ்டம சனியால் எல்லாமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிய போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெற போகுது. அதாவது இது வந்து நம்ம ஜோதிடத்தில் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து மீன ராசியில் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சியும் நடக்க இருக்கிறதுனால அஷ்டம சனியோட பாதிப்பு முழுவதுமாகவே முடிஞ்சு போச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கடகராசிக்காரங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. கடகராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அஷ்டம சனியால் வந்து நிறைய கஷ்டமும் துன்பம் தான் அவங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க.
கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு மே பதினான்காம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர்ச்சியாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு போகிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆகுது. இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டமத்து சனியால் வந்து வேலையெல்லாம் இழந்திருப்பீங்க, தொழிலில் லாபம் இருந்திருக்காது, பிசினஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாமே வந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு செஞ்சு தர போகிறாங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வந்து கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு ரெண்டு மார்க் பத்தில் அஞ்சு மார்க் பத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கால வந்து உங்களுக்கு அந்த வேலைங்கிறது கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேலை நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு வாய்தா மேலே வாய்தா போய் காசு தான் செலவாயிட்டு இருக்கு, இந்த கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. விரைவில் உங்கள் சாதகமாகவே உங்களுக்கு தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகளை விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது வந்து ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா, ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலை அதை வந்து நின்று இந்த மாதிரி ஏதாவது சிக்கல் எல்லாமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் திருமண நிலை அப்படிங்கிறது இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசிக்காரங்க நீங்கள் ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யோசிக்கும் போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பதட்டம் பயம் எல்லாமே வரும். அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க எதை நினைப்பாங்களா, இல்லை பக்கத்தில் இருக்கவங்க எதை நினைப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் எதை நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிங்கிள் பேரண்டால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களை தேடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குகிறவர்களுக்கு உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். நீ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. காதல் தோல்வியில் அதிகமாக வந்து தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான். ஏன்னா காதலை வெளிப்படுத்துவாங்க, அந்த காதல் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடகராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. பெற்றோர்கிட்ட சொல்லும்போது அந்த பெற்றோரும் கண்டிப்பாக உங்களுக்கு சேர்ந்து வச்சு திருமணம் செய்து தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுடைய பணத்தையும் திருப்பி தர போகிறாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் அஸ்தமத்து சனியால் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிங்க இருக்க போகுது. இனி பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ ஒரு கடகராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் கடனா ஒரு அஞ்சு லட்சமாக சொல்லுவாங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுகள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ளது. நிச்சயம் உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் வெகு விரைவில் கிடையாது. கடகராசிக்காரங்களை இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்து அதிகமாகவே தொல்லை கொடுத்துட்டு இருக்குது. ஏன்னா ஒரு முப்பதாயிரம் மாதம் ஒருத்தர் சம்பாதிக்கிறார் அப்படின்னா வீட்டு செலவெல்லாம் போக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக ஒரு மாதந்தோறும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஒதுக்கி வைக்கிற மாதிரியே இருக்குது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் மருத்துவமனைக்கு போய் நிறைய காசு எல்லாமே விரயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டே இருப்பீங்க. ஐயோ நம்ம நினச்ச மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, வீட்டில் ஏதாவது கேட்பாங்களே, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, நல்ல காலேஜ் கிடைக்காது, இந்த மாதிரி நிறைய மனவேதனையை பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரிசல்ட்டில் தெரிய வரும்.
சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசியில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பராசிக்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசியை மட்டும் பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லா ராசிக்குமே மிகுந்த ஒரு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.